Hi friends and family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம லாங் வீடியோவில் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் மால்ஸ் கிட்ட நான் போனேங்க. எனக்கு பயங்கரமாக வந்து ரொம்ப போரிங்காக இருந்துச்சு. சரி வெளியே தனியாகவே போயிட்டு வருவோமே, எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், வெளியே போவோமே, என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி நான் இன்னும் நான் இருக்க ஏரியா பக்கமே நான் போகாமல் இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நேற்று கொஞ்சம் டைம் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா வெளியே போயிருந்தேன். எப்போவுமே யூகே பொறுத்த வரைக்கும் டவுன் சென்டர் அண்ட் பிராட்வே வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அங்கே வந்து கிறிஸ்மஸ் லைட்ஸ் அண்டு நியூ இயருக்கான டெக்கரேஷன்ஸ் எல்லாமே சூப்பராக பக்காவாக அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிராட்வே, அதாவது பிராட்ஃபோர்டோட பிராட்வேங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய லைட்ஸ் அண்ட் டெக்கரேஷன்ஸ் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. எல்லோரும் ஏன் London London லண்டனை பயங்கரமாக லைக் பண்ணுறாங்கன்னு தெரியல. அதர் பிளேசஸ்லேயுமே சேமாக தான் இருக்குது, அவுட்டர் யூகேவுமே சேமாக தான் இருக்குது. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நான் அந்த சைடே நான் ரொம்ப நாள் வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் போனதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. லைக் லண்டனை கம்பேர் பண்ணுறப்போ இங்கேயுமே நிறைய மால்ஸ் இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் வந்து Bradford கிட்டே இருக்கிற மால்ஸ் வந்து நான் போயிருந்தேன். அந்த பிராட்வேல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மால்குள்ளே எல்லாமே இருந்துச்சுங்க. நியூ லுக் இருந்துச்சு, ப்ரைமார்க் இருந்துச்சு, பூஸ்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் லண்டனில் ஷூ ஷோ ஜோன் சொல்லிட்டு இருக்கும், அந்த ஷூவுமே இங்கே இருக்குது. பவுண்ட்லேண்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சச்சா சாயின்னு சொல்லிட்டு இருக்குது, கிரெக்ஸ் இருக்குது. நிறையவே இருந்துச்சுன்னு வச்சு வச்சு பார்த்துக்கோங்களேன். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இது பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்கான செலிப்ரேஷனுமே அங்கே வந்து போய்கிட்டு இருந்துச்சு. சேலுமே போய்கிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட சேல் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸிங் டேலேருந்து கொஞ்சம் ப்ரைஸஸ் எல்லாமே ரொம்பவே லெஸ்ஸாக தான் இருக்கும். நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம போய் வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேருந்து சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே அங்கே வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. சப்போஸ் நீங்கள் UK la இருக்கீங்கன்னா நியூ இயருக்கு அப்புறம் கூட நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சேல் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். ட்ரெஸ்ஸஸ்மே வந்து வெறும் ப்ரைமார்க்கு அந்த மாதிரி போகாமல் மற்ற இடத்துலையுமே ஆஃபர்ஸ் வந்து போட்டிருப்பாங்க, மற்ற ஷாப்ஸ்லேயுமே. அதையுமே நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். கிளாத்ஸுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பட் நாங்கள்லாம் அவ்வளோவா எடுக்கலை. இந்த பிராட்வேல வந்து பார்த்திங்கன்னா Bradford பிராட்வேல வந்துட்டு ஸ்வீட் கார்ன்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் சுகர் கேன் ஜூஸுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே மேக் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இங்கே வந்து ஏஷியன்ஸ் வந்து அதிகமாக இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து மேக் பண்ணியிருந்தாங்க. பட் நான் எதுவும் வாங்கலை. அது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறத கிளியரன்ஸில் கூட போட்டிருப்பாங்க. அதை கூட நீங்கள் வந்து போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே குவாலிட்டியுமே நல்லா தாங்க இருக்கும். எதுவும் குவாலிட்டியாக இல்லை அப்படின்னு கூட சொல்ல முடியாது, நல்லா தாங்க இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். UK la இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். லைக் கிறிஸ்மஸ்க்கு சூப்பராக டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. நிறைய கிட்ஸ் எல்லாம் வந்து நின்று ரசிச்சுட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கேப்லேயும் அந்த மால்க்கு நடுவுலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிளாத்ஸ் எல்லாமே like five pound ten pounds இந்த மாதிரி சேலுக்கு வந்து போட்டிருந்தாங்க. அது பார்க்கும்போதுமே அது ஏதாவது வாங்கலாம்னு நினச்சேன். பட் எனக்கு வாங்குகிற மூடு இல்லை. நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, யூகேலையுமே நிறைய வோடஃபோன் ஆஃபீஸஸ் எல்லாமே இருக்குது. இந்த கிளாத்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக குவாலிட்டி வைஸில் நல்லா தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஃபைவ் பவுண்ட்ஸ்லேருந்து டென் பவுண்ட்ஸ் வரைக்குமே இருந்துச்சு. இது எல்லாமே வந்து ரோட்டு கடை மாதிரி மால்குள்ளேயே போட்டிருந்தாங்க. இது கொஞ்சம் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் லைக் London இல் கூட அவ்வளோவா மால்ஸ் வந்து நான் போனதில்லை. ஒரு ஒரே ஒரு மால் மட்டும்தான் போயிருந்தேன். அங்கே வந்து சில்ட்ரன்ஸ்க்கான ஆக்டிவிட்டீஸ் மட்டும்தான் இருந்துச்சு. பட் இங்கே வந்து சில்ட்ரன்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து எல்லாமுமே இருந்துச்சுங்க. புக்ஸ்லேருந்து, ட்ரெஸ்ஸஸ்லேருந்து, பவுண்ட்ஸ்லேண்ட்ஸ்லேருந்து பவுண்ட்லேண்ட்லேருந்து நமக்கு தேவையானது எல்லாமுமே இந்த மால்குள்ளேயே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து பிராட்ஃபோர்டில் இருக்கிற மால்க்கு மட்டும் போகாமல் லீட்ஸுமே போயிருந்தேன். லீட்ஸில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா த்ரீ மால்ஸ் இருக்குங்க. ப லீட்ஸோட பஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு போனீங்கனாலே அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீப்பர்ஸ் வந்து சீப்பர்ஸ் சீப்பர்ஸ் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் குக்கர்ஸு. நான் கூட லீட்ஸில் வந்து தமிழ் பீப்புள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். இல்லை, பட் ல லீட்ஸோட சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்லி இன்சைட் மா super market, out side super மார்க்கெட்டுன்னு உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தமிழ் கடைகள் இருந்துச்சு. தமிழ் சமோசா அந்த மாதிரியும் ஷாப்ஸ் இருந்துச்சு. எனக்கு அது உண்மையாலுமே பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. எனக்குமே நான் அங்கேருந்து வரும்போது முருங்கைக்காய், அதுக்கப்புறம் ஆனி ஸ்மால் ஆனியன் இதெல்லாம் வந்து எனக்கு நான் இருக்கிற இடத்துல கிடைக்காது. முருங்கைக்காய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் நான் அதை வாங்கிட்டு வந்தேன். இந்த ப்ராட்வேல வந்துட்டு பிராட்ஃபோர்டோட ப்ராட்வேல வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேக் கேக் ஷாப்பு, கேக் பாக்ஸுங்கிற ஒரு இந்த பிராண்டு கேக் ஷாப் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் இருக்கிற ஏரியாவில் சரௌண்டிங்ஸில் நிறையவே இருக்குங்க. பட் நான் அதிகமாக போனதில்லை. பட் கேக் வந்து அதிகமாக நான் சாப்பிட மாட்டேன், நமக்கு தேவைப்படாது. ஸோ அதனால் ஜஸ்ட் விண்டோ ஷாப் மட்டும்தான் பண்ணியிருந்தேன். பட் இதோட ஃப்ளேவர்ஸ்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஆசையாக தான் இருந்துச்சு. பட் இப்போதைக்கு நமக்கு தேவைப்படலை அப்படிங்கிறதுனால அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து ப்ரைமார்க்கு, அதுக்கப்புறம் சூப்பர் சூ ஸ்போர்ட்ஸ் டைரக்ட்டுன்னு சொல்லி நம்ம ஜாக்கெட்லாம் வாங்கணுன்னா அங்கே வாங்குவாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் டைரக்ட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜேடிங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டு இருக்கும். அங்கேயுமே நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் கோஸ்டா காஃபியுமே இருந்துச்சு. அந்த கோஸ்டா காஃபி அந்த ஷாப்குள்ளே போனோம்னாலே நமக்கு மேக்ஸிமம் ஏதாவது பசிக்குதுன்னா நம்ம அங்கே வந்து சாப்பிட்டுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். ப்ரைமார்க்கில் நிறைய ஆஃபர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. பட் நம்ம பெருசாக ஆல்ரெடி எல்லாமே நம்ம இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்ததுனால நம்ம அங்கே பெருசாக பர்ச்சேஸ் பண்ணல. அதுக்கப்புறம் சூப்பர் ட்ரக்ஸும் இருந்துச்சு. சூப்பர் ட்ரக்ஸ்னால் இங்கே வந்து மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாமுமே இருக்குங்க. இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபவுண்டேஷன்ஸில் இருந்து லிப் லைனரில் இருந்து எல்லாமுமே இருக்கும். குவாலிட்டி வைஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ப்ரைஸஸ்மே வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது. மேக்ஸிமம் அதுக்கான ப்ரைஸஸில் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் கிரேஸி ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ம் மேபி இதெல்லாம் என்னோடய பொண்ணை நான் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இதுக்கான பர்ச்சேஸ்லாம் நான் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் நான் வெளியவே போக மாட்டேன். Because எங்கேயாவது போனேன்னா எனக்கு என்னோடய பொண்ணு ஞாபகம் வந்துடும். அவளை விட்டுட்டு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோமே அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வந்துடும். அதுக்கப்புறம் தான் இப்போ கொஞ்சம் மைண்டு சேஞ்ச் பண்ணி நம்மளும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோம், வெளியே போகலான்னு சொல்லிட்டு தான் வெளியே வந்தேன். அதுக்கப்புறம் துபாய் கேஃப்னு சொல்லிட்டு அதுவுமே வச்சுருந்தாங்க. இன்னொரு விஷயங்க, எலிகண்ட் நெயில்ஸ். இந்த நெயில்ஸுக்குன்னே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆர்ட்ஸ் வந்து இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து டென் பவுண்ட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பவுண்ட்ஸ் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். பட் நெயில்ஸ் வந்து அவ்வளோ அழகாக கீப்பப் பண்ணுவாங்க. யூகே பீப்புள்ஸ்லாம் நெயில்ஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை ஆர்டிஃபிஷியலாகவும் சரி, ஃபிசிக்கலாகவும் சரி அதை பயங்கரமாக க்ளீனப்பாக வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபார்மசியும் இருந்துச்சு, பூட்ஸும் இருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த ப்ராட்வேக்குள்ளே வந்ததுமே ஒரு எங்கேயுமே நம்ம அங்கங்கே போய் வாங்க தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேயே நம்ம எல்லாமுமே வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து மஃபின் பேக்கரின்னு சொல்லி அதெல்லாமுமே இருந்துச்சு. மஃபின்ஸ் எல்லாமுமே ரொம்பவுமே ஸ்வீட்ஸும் இல்லாமல் நட்ஸு ப்ளஸ் சாக்லேட்ஸ்லாம் சேர்ந்த மாதிரி சூப்பராகவே இருக்கும். அதை நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாட்ச் ஷாப்லாம் இருந்துச்சு. வாட்ச்சு, கிளாக்கு அதெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சச்சா சாய். இது மேக்ஸிமம் நம்ம நான் இருக்க ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து சாய்வாலான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது இல்லைங்களா, அந்த ஷாப்புமே இருக்குது. சச்சா சாயின்னு சொல்லிட்டு இந்த சூப்பர் மார்க்கெட்டுமே வந்து சாரி இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மால்குள்ளே வச்சுருந்தாங்க. பீப்புள் வந்து ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மால்குள்ளே கேஎஃப்சி இருக்குது. இந்த கேஎஃப்சி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்பவுமே பெருசுங்க. நிறைய பேர் வந்து இங்கே சாப்பிடுவாங்க. மேக்ஸிமம் மால்குள்ளே போயிட்டிங்கனாலே நிறைய கேஎஃப்சி வந்து இருக்குங்க. ப்ரைஸஸுமே வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். இந்த மேனை பார்த்ததுமே இவருக்கு ஒரு சல்யூட்டை ஒன்று போட்டுட்டு நான் பெசாட்டுக்கு உள்ளே சுற்றி பார்க்க போயிட்டேன். பார்த்தீங்களா, ஸ்டேஷ்னரியிலேருந்து ஃபார்மசியிலேருந்து பவுண்ட்லேண்ட்ஸ், அதாவது பவுண்ட்லேண்ட்ஸ்னால் எது எடுத்தாலுமே ஒன் பவுண்ட்ஸ் ஒன் பவுண்ட்ஸ்ன்னு தான் இருக்கும். நமக்கு ஈஸியாக இருக்கும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமுமே கவர் ஆகிருக்குங்க இங்கே. எல்லாமுமே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இந்த ப்ராட்வேக்குள்ளே போயிட்டோம்னாலே. அதுக்கப்புறமா இந்த ப்ராட்வேக்கு அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கில் வந்து குருத்வாரான்னு சொல்லி ஒரு சிக்கிம் டெம்பிள் இருந்துச்சு. அந் அங்கேயுமே நான் போயிட்டு வந்தேன். போயிட்டு அங்கேயுமே வந்து சப்பாத்தி, க்ரீன் தால்லாம் கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிஸ்டன்ஸுங்க, அங்கே வந்து லீட்ஸ்க்கு போயிருந்தேன்.
லீட்ஸ்க்கு Leeds பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே மால்ஸ் இருந்துச்சு. பட் என்னோடய மொபைலில் சார்ஜ் இல்லாதனால சம் வீடியோஸ் மட்டும் நான் எடுத்திருந்தேன். இதெல்லாமே கிட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே நியூ இயர்னாலே வந்து பார்த்திங்கன்னா அங்கிட்டு இருக்க டவுன் சென்டரில் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. பயங்கரமாக சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு லிட்ரலி லண்டனை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. லண்டனில் எப்படி அந்த லண்டனை இருக்குமோ அதே மாதிரியே இருந்துச்சு. இங்கே ஒயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. இது லைக் ஹெல்தி ஒயின் தான், ஹெல்த்தியான ஒயின் தான் இங்கே வந்து சாப்பிடுவாங்க வெ because of weather condition. அதுக்கப்புறமா ரோலெக்ஸுங்க. இந்த ரோலெக்ஸ் வாட்ச் பார்த்தது தான் நான் பயங்கரமாக ஷாக்கே ஆனேன். ஏன்னா வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரோலெக்ஸ் ரோலெக்ஸுன்னு நம்ம விக்ரம் மூவியில் வந்து சும்மா தானே அது ஃபேமஸாக இருந்துச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட்டு இதோட வாட்ச் ப்ரைஸ் வந்து எனக்கு தெரியாது. இதோட வாட்ச் ப்ரைஸ் பார்த்ததுமே எனக்கு பயங்கரமாக ஷாக் ஆகிட்டேன். கிட்டத்தட்ட four thousand three eight fifty pound something போட்டிருந்துச்சு. அதாவது நாலே முக்கால் லட்சத்துலேருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் இருந்துச்சு. ஓ my God, shock ஆகிட்டு அதுக்கப்புறமா நான் சுற்றி பார்க்கவே வந்தேன். நான் சுற்றி பார்த்துட்டு போகிறேன்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் ஜான் ஸ்மித்துன்னு சொல்லிட்டு இது ரொம்பவுமே ரொம்ப ஃபேமஸான எல்லாமுமே இருக்கும். லைக் மெல்பர்ன் மேக்கப் மேக்கப் ஐட்டம்ஸில் இருந்து ட்ரெஸ்ஸஸ்லேருந்து எல்லாமுமே கவர் ஆகிருந்துச்சுங்க. இந்த லீட் சூப்பர் மார்க்கெட் சொன்னேன் இல்லைங்களா, இதுதாங்க அது. நான் எல்லாமுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வெஜிடபிள்ஸ்லேருந்து கிளாத்ஸ்லேருந்து எல்லாமுமே இருந்துச்சு. லைக் குக்கர் வியர் கூட இருந் குக்கர் வேர் கூட இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கிட்டத்தட்ட அது வந்து டென் கேஜ் வரைக்குமே வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பெட்ஷீட்லேருந்து ஷூஸ், ஷாக்ஸு எல்லாமுமே சூப்பராக இருந்துச்சுங்க. பட் நான் வந்த டைமிங் தான் வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக வந்துட்டேன். பட் இவ்வளோ சீப்பாக இந்த இடத்துல இப்படி கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், London மட்டும் இல்லை மற்ற இடத்துலையுமே வீக்லி வீக்லி வந்து இந்த மாதிரி ஆஃபர்ஸ் போடுறாங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு எதுவும் வேணும்னா இந்த மாதிரி போய் வாங்குவோம்னு நினச்சிக்கிட்டேங்க. நான் கூட லீட் சைடு வந்து தமிழ் பீப்புள் இருக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். பட் தமிழ் பீப்புள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது உள்ளே போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. அங்கேயுமே எல்லா திங்ஸுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கிடைக்கிது. நீங்கள் லீட்ஸில் தமிழ் பீப்புள் இருக்கிறீங்க, இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் London மட்டும்தான் சூஸ் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. நீங்கள் அதர் சைடுமே யூகே அதர் சைடுமே நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம் யூனிவர்சிட்டி. Because அங்கேயுமே நீங்கள் அதர் லண்டனை கம்பேர் பண்ணுறப்போ நீங்கள் அதர் சைடு வந்து சூஸ் பண்ணும்போது உங்களோட லிவிங் காஸ்ட் வந்து கம்மியாகுங்க. இதோட ப்ரைஸஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் மாதிரி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் ஒன் ஒன் பவுண்டுக்கு போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட குக்கர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ப்ரைஸ் ரேஞ்சஸ் வரைக்கும் தாங்க இருந்துச்சு. இந்த இடிப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் கூட இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா லைக் மில்க் போட்டு இது எல்லாமுமே இருந்துச்சு. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பவுண்ட்லேருந்து ஃபார்ட்டி பவுண்ட்ஸ் வரைக்குமே இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் ஷாப் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதையுமே போய் பார்த்துட்டு கிட்டத்தட்ட நான் கிளம்பும்போது வந்து பார்த்திங்கன்னா three four thirty five ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டேன். Because weather condition வந்து எனக்கு கோஆப்ரேட் பண்ணது எனக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து த்ரீ ஃபோர் டேஸாக கண்டினியூவஸாக வந்து பார்த்திங்கன்னா லைக் லிட்ரலி ஊட்டி மாதிரி தான் பனிமூட்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கடவுள் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ண மாதிரி அன்றைக்கி வெதர் கண்டிஷன் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.